வணக்கம். APEX IAS ACADEMY Tenkasi. நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம் ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக. அதுவும் மத்திய அரசு நிறுவனங்களில் மத்திய அரசில் வரக்கூடிய வேலை வாய்ப்புகள் பற்றிய நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு புது வீடியோ பார்க்க போகிறோம், Indian Navy. So Indian Navy எப்படின்னா இது யூனிஃபார்ம் சர்வீஸ் கிடையாது, சிவிலியன் போஸ்ட், நார்மலாக உள்ள சிவிலியன் போஸ்ட்டு. ஏன்னா Indian Navy, Army, Air Force இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான போஸ்ட்டுகள் இருக்கும். ஒன்று யூனிஃபார்ம் சர்வீஸ், இன்னொன்று சிவிலியன் போஸ்ட். சிவிலியன் போஸ்ட்டுங்கிறது நார்மலாக கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கக்கூடிய ரெண்டு வகையான போஸ்ட். அதில் தான் சிவிலியனுக்காக என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைக்கிறாங்க. Indian Navy civilian entrance test. இது டெக்னிக்கலாகவும் இருக்கலாம், நான் டெக்னிக்கலாகவும் இருக்கலாம். The recruitment for the post of charge man, charge man அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதோடைய டீட்டெயில்ஸ் பார்ப்போம். எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, எலிஜிபிலிட்டி என்ன, எங்கெல்லாம் நம்மளுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எத்தனை வேகன்சிஸ் இருக்குது, எக்ஸாம் சென்டர் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்க போகலாம். So Government of India, Ministry of Defence, Indian Navy, Indian Navy Civilian Entrance Test I N C E T zero one two thousand twenty three. The recruitment for the post of chargeman. So ammunition workshop, chargeman factory, senior draftsman, electrical, mechanical, construction, cartographic, ornament, E R S pile draftsman grade two and tradesman mate அப்படி சொல்றோம். இதுல என்னென்ன வேகன்சி இருக்கு, எலிஜிபிள் என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். போகலாம், வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஸோ இதில் வந்து இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா join Indian navy dot gov dot in அப்படிங்கிறதுல போய் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய எலிஜிபிலிட்டி கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். The central general central service group B, non gazetted, non ministerial, pay band as per seventh C P C level six, rupees thirty five thousand four hundred, around sixty thousand sixty five thousand இதில் உங்களுக்கு ஜாப்ல சேலரி கிடைக்கும். வருஷத்துக்கு எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சேலரி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இதில் என்னென்ன வேகன்சிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சார்ஜ்மேன்ல இருந்து நிறைய டிராஃப்ட்ஸ்மேன் அண்ட் சார்ஜ்மேன் சொல்கிறோம். இதில் நிறைய வேகன்சிஸ் எல்லாம் கொடுத்துருக்கு, எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ்ன்ட்டு. அது போக ட்ரேட்ஸ்மேன் தனியாக வேகன்சிஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு இப்பெல்லாம் தனியாக வருது. அது போக பார்த்தீங்கன்னா ட்ரேட்ஸ்மேன்ஸ் தனியாக வருது. Eastern Naval Command, Western and Southern, ஐநூற்றி அறுபத்தஞ்சு ஒன்பது முப்பத்தாறு இஎஸ்எம் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம என்ன எலிஜிபிலிட்டி நம்மளுக்கு இருக்குதோ அதை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதை பண்ணிக்கலாம். இந்த வெஸ்டர்ன் கமாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இடபிள்யூஎஸ்க்கு ஃபிஃப்டி செவன் வேகன்சிஸ் இருக்கு. ஸோ இதை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சார்ஜ்மேனுக்கு என்ன எலிஜிபிலிட்டி, இது வந்து டிசபிலிட்டியோடைய கோடு கொடுத்துருக்காங்க. அது அவங்களுக்கு எலிஜிபிள் டிசபிலிட்டியாக இருந்தாங்கன்னா அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ சார்ஜ் மேனுக்கு eighteen to twenty five years age limit, டிராஃப்ட்ஸ்மேனுக்கு eighty seven eighteen to twenty seven years, ட்ரேட்ஸ்மேனுக்கு eighteen to twenty five years.
என்ன குவாலிஃபிகேஷன் ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்குது. Essential qualification detail are as follow. Name of the post chargeman ammunition workshop, bachelor degree in science with physics or chemistry or mathematics from recognized university or institution. Bachelor of Science degree with physics or chemistry or mathematics from recognized university or a diploma in chemical engineering from a recognized university or board. Chemical engineering படிச்சவங்களும் இதுக்கு என்ன செய்யலாம், அப்ளை பண்ணலாம். Chargeman factory. Factory best Bachelor of Science degree with physics or chemistry or mathematics from recognized university or diploma in electrical, electronics, mechanical, computer engineering from recognized university or board. Junior, senior draftsman, matriculation pass or its equivalent, a recognized institution or board, or two years diploma or certificate in draftsmanship from industrial training institute, equivalent recognized institution. Three years experience from your drawing or design office in the field of electrical or mechanical engineering. இது மூணு தேவைப்படுது. டிசரபிளும் கொடுத்துருக்கு. அதே மாதிரி இதெல்லாம் டிப்ளமோக்குள்ளது. Senior draftsman construction, matriculation pass or equivalent from a recognized institution or board, two years diploma in certificate in draftsman from industrial training institute, equivalent to recognized institution. So இது வந்து டிராஃப்ட்ஸ்மேன் எல்லாமே வந்து மெட்ரிகுலேஷன் பிளஸ் டிப்ளமோ கேட்டிருக்கிறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்கிறாங்க, த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்கு. அடுத்து ட்ரேட்மேன்ஸ். ட்ரேட்மேன்ஸ் வந்து நிறைய வேகன்சி இருக்கு பார்த்தோம். இது பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தா போதும். So tenth standard pass from recognized board institution, certificate from a recognized industrial training institute, I T I in the relevant trade. Relevant ட்ரேட்னா கீழே கொடுத்துருப்பாங்க அனெக்ஷர்ல என்னென்ன ரெலவெண்ட் ட்ரேடு அப்படிங்கிறதையும் கீழே நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுதான் இதோடைய எலிஜிபிலிட்டி எல்லாமே நம்ம பார்க்குறோம். அது வந்து என்ன ஒர்க்கு, அதாவது நேச்சர் ஆஃப் ஒர்க்ஸ் உள்ளே போனோம்னா நம்மளுக்கு என்ன ஒர்க்கு கொடுப்பாங்கங்கிறத இதை கொடுத்துருக்கு. ட்ரேட்மேன்ஷிப் வந்து இதில் நிறைய இருக்குது. ஒர்க்கிங் இன் ப்ரொடக்ஷன், மெயின்டெனன்ஸ், நிறைய வேலைகள்லாம் கொடுப்பாங்க நம்மளுக்கு. இது வந்து ட்ரேட்மேன்ஸு. Age relaxation as per the Government of இந்தியாவோடது தான். The above list of duties are only illustrative and not exhaustive. Section Department Indian Navy. Indian Navy உடைய இது கொடுத்துருக்குது. Age relaxation for other eligible candidates நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா except S C, S T, P W D, ex serviceman and women candidate who are exempted from payment of fee are required to மீதி எல்லாம், அதாவது candidate S C, S T, P W D, ex serviceman and விமனை தவிர மற்ற எல்லாத்துக்கும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா fees. Fee once paid not be refunded அப்படின்னு கொடுத்துருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃபீஸு, ஜிஎஸ்டி அதெல்லாம் கிடையாது. எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கு. அது நம்ம உள்ள அப்ளிகேஷன் உள்ள போய் பார்த்தா தான் என்னன்னு தெரியும். இதுல டீடைல்ஸ் நம்மளுக்கு கொடுக்கல. Screening of application, Indian Navy will not carry out detailed scrutiny of all application received online to allow candidate to appear the Computer based exam. எல்லாரையும் அப்ளை பண்ணவங்க எல்லாரையும் கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஷார்ட் லிஸ்டட் பண்ணி தான் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால நம்மளுக்கு வருமா வராதான்னு சொல்ல முடியாது, பட் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். So scheme of the examination என்ன கொடுத்துருக்குது? நாலு விதமான நார்மல் தான் இது. General intelligence, general awareness, quantitative aptitude, English language, twenty five twenty five twenty five twenty five hundred ninety minutes. நார்மலாக நூறு கொஸ்டினுக்கு ஒரு மணி நேரம் தான் டைம் கொடுப்பாங்க. இங்கே ஒன்றரை மணி நேரம் டைம் கொடுத்துருக்கு. ஸோ இது கண்டிப்பாக நம்மளுக்கு எலிஜிபிள் வரும். Syllabus for the examination, general intelligence என்னெல்லாம் கொடுத்துருக்கு, ஜெனரல் அவேர்னஸ் என்ன கொடுத்துருக்கு, குவான்டிடேட்டிவ் அப்டிடியூட் என்ன கொடுத்துருக்கு, அதே மாதிரி இங்கிலீஷ் லாங்குவேஜ் என்ன கொடுத்துருக்கு. அது மாதிரி குரூப் சி போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க ரெண்டுக்குமே. ஏன்னா அது சிலது டிகிரி குவாலிஃபிகேஷன் வருது, சிலது டென்த்து வருது, அதனால டிப்ளமோ வர்றதுனால அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இதோடைய டீட்டெயில்ஸ். லாஸ்ட் டேட் மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, online application registration portal open ஆகிறது பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் ஓப்பன் ஆகுது. ரெண்டே ரெண்டு வாரம் தான் time. Closing of online registration portal thirty first December two thousand twenty three. அதோட என்ன ஆயிரும் அப்படின்னா க்ளோஸ் ஆயிரும். அதுக்கு மேலே நம்மளால அப்ளை பண்ண முடியாது. அதுக்குள்ள டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கு. W W W dot join Indian navy dot gov dot in, join navy way to join civilian I N C E T zero one two thousand twenty three. So last date முடிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு என்ன செய்யணும், நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ இதெல்லாம் கேரி நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்கு. இதெல்லாம் ஜெனரலாக கொடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ். நம்மளுக்கு மெயினான டேட்டாஸ் என்ன அப்படின்னா, என்ன post, name of the post, name of the sorry qualification, age criteria, exam fees, exam syllabus, pattern selection process. இதுதான் நம்ம அடிக்கடி எல்லாமே அதிகமாக பார்க்க போகிறோம். So list of exam centre maybe எல்லா பக்கமும் இருக்கும். ஏன்னா இது நேவி ஏர்ஃபோர்ஸுக்கெல்லாம் வந்து திருநெல்வேலி இங்கெல்லாம் கான்டாக்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கு எல்லாத்துக்குமே எலிஜிபிள் பக்கத்தில் பக்கத்தில் சென்டர் இருக்கும். அதனால ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஸோ இது உங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எலிஜிபிள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. இதில் வந்து ட்ரேட் கொடுத்துருக்கு பாருங்க. Carpenter, civil engineering assistant, central air condition plant mechanic, computer hardware, network maintenance, computer operator, program assistant, computer aided embroidery and designing, cutting, swinging, domestic painter, draftsman, civil, dressmaking, electrician, electrician, power distribution, electronics mechanic, electro electroplater, fitter, foundryman, industrial painter, information technology, instrument mechanic, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இதுல நம்மளுக்கு என்ன எலிஜிபிள் இருக்குது அப்படின்னு பார்த்து என்ன செய்யலாம், நீங்க அப்ளை பண்ணலாம். கிட்டத்தட்ட எவ்வளவு கொடுத்துருக்கு பாருங்க, அறுபத்தி நாலு ட்ரேடு கொடுத்துருக்கு. அதனால மேக்சிமம் ஐடிஐ முடிச்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது என்ன செய்யும் அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். ஸோ இதை நீங்க எலிஜிபிள் இருந்ததுன்னா அப்ளை பண்ணுங்க. இது இது இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மத்திய அரசு வேலை கிடைக்கிறது ரொம்ப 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 நோட்டிஃபிகேஷன் நிறைய வருது, பட் நிறைய அப்ளிகேஷன் நம்ம போடுறது இல்லை. அதை நீங்கள் நினச்சிங்க அப்ளை பண்ணுங்கள், எக்ஸாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கிலீஷில் இருக்குதுன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. So English language is not a matter. So நம்ம கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணோம்னா கண்டிப்பாக எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும், ட்ரைனிங் வேணும், இதை பற்றி எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி சால்வ் பண்ணுறது, எந்த மாதிரி நம்ம அட்டன் பண்ணால் நம்மளுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கும் அப்படிங்கிற நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் கைட் பண்ணிகிட்டு இருக்கோம். So Apex I A S Academy two thousand சிக்ஸில் இருந்து நிறைய ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம், நிறைய பேர் பிளேஸ்மெண்ட்டும் பண்ணிகிட்ருக்கோம். So one year course for all competitive exam ரொம்ப சீக்கிரமாக நாங்கள் தொடங்க போகிறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். Qualification tenth plus two degree diploma I T I முடிச்சிருக்கவங்களுக்கு one year course for all competitive exam. So இந்த கோர்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அட்மிஷன் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் அடுத்த முக்கியமான சில நோட்டிஃபிகேஷனோடு உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.